போய் கலந்துக்கிட்டீங்க மீட்டிங்ல, உங்க கருத்தை சொன்னீங்க.
ஆமா, ம்
அதே மாதிரி அரசு அவங்க தரப்புல கேட்கும்போது அவங்க இதுல இருந்து யாருமே கலந்துக்கலையே. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே கூப்பிட்டாரு, ஒரு அரசியல் கட்சி போக வேண்டாமா?
பாருங்க, அதை திரும்ப திரும்ப யார்கிட்டயே கொண்டு கேட்கிறீங்க, விஜய் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியே இல்ல.
நீங்க தான்
விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, நல்ல கருத்து தான். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அவசர கோலத்துல எதுக்கு இது எஸ்ஐஆர் எதுக்குன்னு தான் கேட்டிருக்காரு. அவரை பாயிண்ட கேட்டீங்களா உங்களுக்கு புரியும். எஸ்ஐஆர் அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னன்னா சார், நல்ல பாயிண்ட புரிஞ்சுக்கிடணும். இந்த மூணு மாசம் நாலு மாசம் இருக்குது தேர்தலுக்கு. இன்னைக்கு வந்து சாதாரண சாமானியர்கள், மலைவாழ் மக்கள், அந்த தினக்கூலிகள், கஷ்டப்படுறவங்க, வேலை பார்க்குறவங்க, அவங்க கிட்ட வந்து நீ பல புள்ளி விவரங்களை கேட்குறீங்க. நீங்க ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, ரேஷன் கார்டை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க, எண்பதுக்கு முன்னால் உள்ள பர்த்டே கேட்குறீங்க, பர்த் சர்டிபிகேட் கேட்க. அப்பெல்லாம் பர்த் எனக்கே பர்த் சர்டிபிகேட் கிடையாது. யாருக்கா இருக்கா? நான் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் யாருக்கா இருக்கான்னு கேளுங்க,
வீட்டுல பிறந்த ஆளுகளுக்கு யாருக்கும் சர்டிபிகேட் ஜாதகம் தான்.
யாருக்கும் கிடையாது. ஜாதகத்தை வச்சு அன்னைக்கு இருந்தது ஓட்டு, ஓட்டு உரிமை இன்னைக்கு கொடுக்க தானே செய்றீங்க. அரசு கொடுத்தாங்க, அரசு கொடுத்துருக்காங்க ஓட்டு உரிமை.
ஆதார்ல இருக்கு, அதை வச்சு
அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க ஓடி புதுசு புதுசா புதுசு பாப்பா அப்ப பண்ணதெல்லாம் தப்பா? அப்ப இந்த அதிகாரிகள் செய்தது தப்பா? அப்ப இந்த மக்கள் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களா? நீங்க யாரோ ஒருத்தர் தப்பு பண்ண அவங்கள போய் பண்ணுங்க, மொத்த மக்களுக்கும் தண்டனை தராதீங்க.
நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு கூட கிடையாது, இது தேர்தல் ஆணையத்தோட இது, அவங்க செய்யற தப்புங்களா?
ஆமா, அவங்க வந்து நம்மளுடைய குடியுரிமை மேல சந்தேகப்படுறாங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ரேஷன் கார்டு மேல, நம்ம ஆதார் கார்டு மேல சந்தேகப்படுற மாதிரி தானே. ஆதார் கார்டு போதும், நீங்க இந்தியா உலகத்துக்கே இந்தியாங்கிற அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை மீறி திரும்ப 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 நமக்கு தண்டனை தரக்கூடாது சார் அரசாங்கம். நமக்கு எதை எடுத்தாலும் சரி சாமானிய மக்களுக்கு எளிமைப்படுத்த வேண்டும். திரும்ப திரும்ப கடினப்படுத்தாங்க. நீங்க இவ்வளவு அதிகாரிகள், இவ்வளவு பேர் வேலை, இவ்வளவு வருமானத்தெல்லாம் வச்சுட்டு மக்களை கொடுமைப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க, எளிமைப்படுத்துங்க சார். எங்களுடைய பாயிண்டை எளிமைப்படுத்துங்க. அதிகாரம் இருக்குன்னு நாங்க எல்லாத்தையும் அப்படி பண்ணிடுறோம் இப்படி பண்ணிடுறோம் மிரட்டுறதுக்கு அது அது பிரிட்டிஷ்காரன் காலத்துக்குள்ள கூட இப்படி பண்ணல. அதை நம்ம கண்டிப்பா கலப்பை மக்களுக்கு அதனாலதான் அதை எதிர்க்குது.
டிவிகேவோட சேர்ந்து மக்கள் இயக்கம்
வந்துட்டியா? சொல்லுங்க, வாங்க வாங்க.
சேர்ந்து சந்திப்பீங்களா? டிவிகேவோட சேர்ந்து.
என்ன புரியல? டிவி கேட்கூடல நானா
ஆமா,
கூட்டணி கூட்டணி கேட்கிறாரு.
கூட்டணி
கூட்டணி கேட்கிற நம்மள எங்க ஒரு மனுஷனாக நினைக்கிற மாதிரி இருந்து நீ கூட்டணி கூட
இல்ல, ஒருவேளை கூப்பிட்டாங்கன்னா ஏன்னா நீங்க இவ்வளவு நாள் பண்றீங்களே,
கூட்டாத்துன்னு அவர் கேட்கிறாரு, ஆசைப்படுறாரு, கூப்பிடுவாரு, நீங்க அதை பதில் சொல்லுங்க.
ஆஹ் அதை இப்ப திரும்ப நீ கேள்வி கேட்டு கேட்டு என்ன கடைசியில பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா அவ்வளவு தலைப்பும் போனதோடய ஒன்னாலதான் அவ்வளவு தலைப்பா வந்தது.
அண்ணாமலைன்னு சொன்னீங்க, எந்த அண்ணாமலை சொன்னீங்க?
இல்ல, அதாவது சினிமாவில வந்து நம்ம அவருக்காக உழைச்சாச்சு, அவர்கிட்ட வந்து நம்ம நம்ம ஒரு பயணப்பட்டுட்டு இருக்கோம். நான் தான் சொல்ல, கடின உழைப்புலையும் மிக மிக கஷ்டப்பட்டு போராடி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா பண்ண முடியாது சார். அப்ப இந்த போராட்டத்துக்கு நீங்க எல்லாம் கொஞ்சம் என்ன விஜய்க்கு எனக்கு எப்ப பார்த்தாலும் எதிரி மாதிரி அந்த கேள்வியை கேட்டீங்க.
சார், நான் எதிரியும் கேட்கவே இல்லை, நீங்க தான் முடிவு பண்றீங்க. நாங்க வந்து சேருவீங்க தான் கேட்டோம், நீங்க தான் முடிவு பண்றீங்க எதிரியா நண்பரான்ட்டு.
ஆமா, கேள்வி கேட்கறீங்க. நான் என்ன சொல்றேன்னா அந்த டாபிக்கே போன்றேன்னு தானே சொல்றேன். இப்ப விஜய் சார் கிட்ட உள்ள கேள்வி நீங்க அவர்கிட்ட போய் போய் கேளுங்க.
இல்ல சார், மக்கள் உங்களோட கலப்பு இயக்கம் போய் சேருமா? அப்ப மக்களோட சேர்ந்து பணியாற்றுவீங்களா? அவங்க கூட சேர்ந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக காலங்கள் நமக்கு தீர்மானித்தால் நம்மளை ஒரு மதிச்சு, நம்மளுடைய உழைப்பையும் மதித்து யார் கூப்பிட்டாலும் சரி, நிச்சயமாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு போயிட முடியுமா அந்த வாழ்க்கைக்குள்ள, இன்னைக்கு இருக்க காலத்துல ஏதாவது ஒரு நல்லது செய்துட்டு இந்த ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போனோம்ங்கிற ஒரு வெறி இருக்குது. ஒரு ஆசைப்படக்கூடாதா? நான் ஒரு சாமானியன் ஆசைப்படுறேன், ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு பொம்பளை எழுதியிருக்க ஒரு கட்டுரை இல்லை தினமணியில, அங்க நாகர்கோயில்ல, அதாவது தமிழ்நாட்டுல வந்து குமரி மாவட்டத்துல பார்த்தேன், தமிழ்நாடு முழுக்க பார்த்தேன், இந்தியா முழுக்க ஒருத்தர் நான் இப்படி ஒரு இத்தனை கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா யாரும் இல்லை, பி டி செல்வகுமார் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காரு. நான் எல்லா கூகுளையும் செக் பண்ணி தான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையில போடுறாங்க. அந்த அளவுக்கு நான் கடினமா அதை அணு அணுவா பார்த்து பார்த்து செய்துட்டு இருக்கேன். நீங்க என்னுடைய உழைப்பை பார்த்து அந்த உழைப்பை கொண்டு சேர்க்கறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் எந்த தவறுகளும் பண்ண மாட்டேன், தப்பும் பண்ண மாட்டேன். தப்பு பண்ணாலும் அவங்க கூட சேர மாட்டேன். அந்த காலத்துல இருந்து என் கூட தெரியும், பழனிக்குமார் முதல் எல்லாரும் என்ன பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா அவ்வளவு ஈஸியாட்ல எல்லாரையும் விட்டுற மாட்டாங்க. அதனால நல்லவங்க என்ன கூப்பிடும் போது இப்போ எதுக்காக அதை நான் அவ்வளவுக்குள்ள சொன்னோம்னா, இப்போ நம்ம ஊர்ல ஓட்டு உள்ளவங்க எல்லாம் வெளியூர்ல பீகார்ல வேலை பார்ப்பாங்க, குஜராத்ல, யூபியில, டெல்லியில எல்லா இடத்துலயும் வேலை பார்ப்பாங்க. நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அந்த சர்டிபிகேட்டை கொண்டு வாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அவனே தினக்கூலி, ஒரு ட்ரெயின் டிக்கெட் போட முடியாது. அப்ப கிட்டத்தட்ட அங்க அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போன மாதிரி இங்க ஒரு கோடி ஓட்டு போயிடும். இன்னும் நாலு மாசம் தான் இருக்குது. அப்ப இவ்வளவு பதட்டம், இவ்வளவு ஒரு அவசரம், இவ்வளவு ஒரு சிக்கல்கள் எதுக்கு அப்படிங்கிறது தான்.
சார், இந்திக்காரங்க இல்லாம இப்பெல்லாம் ஒரு வேலை பார்க்க முடியாது. ஹோட்டல் ஆகட்டும், முடிவெட்ட கடையாகட்டும், விவசாயம் ஆகட்டும், கட்டடம் ஆகட்டும், அவங்களும் கிட்டத்தட்ட நம்மளோட ஒன்னாயிட்டாங்க. அவங்க இல்லாம இல்லவே இல்லை.
ஆமா,
அவங்களுக்கு ஏன் தமிழ்நாட்டுல ஓட்டு கொடுக்கக்கூடாது?
பிஜேபி
இல்ல அது ஓட்டு கொடுக்க கூடாதுங்கிறத நம்ம சொல்லல சார். அவங்கவுங்க நாட்டுல அவங்கவுங்க தலைவர்கள் அவங்க தேர்வு பண்ணட்டும் தான் பொதுவா எல்லாரும் சொல்றாங்க. அவங்க நாட்டுல அவங்க தலைவர்கள் அவங்க தேர்வு எடுக்கட்டும். இங்க அவங்க வேலை பார்க்கறதுக்கோ இதுக்கோ யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண இந்தியர்கள் தான்.
அவங்களும் இந்தியர்கள் தானே.
இந்த மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஓகேன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஆதரவு எது சார்?
அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கலாமா சார்? அவங்களுக்குலாம் தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை கொடுக்கலாமா?
அது எல்லா எல்லா கட்சிகளும் என்ன கருத்து சொல்லணும்ல, எல்லா தலைவர்களும் அதுக்கு தான்.
நீங்களும் உங்க கட்சி இருக்குல்ல, நீங்களும் கருத்து சொல்லலாமே.
என்னுடைய கருத்தா இல்ல, என்னுடைய கருத்து வந்து இதுல அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க, ஓட்டுரிமை இப்ப இருக்குது,
அவங்களுக்கு இருக்கு, ஓட்டுரிமை இருக்கு சார். அவங்க ஸ்டேட்ல இருக்கு, அவங்க ஸ்டேட்ல அவங்களுக்கு இருக்கு.
தமிழ்நாட்டுல இருக்குது இப்போ. இப்ப நீங்க புது, ஆமா,
ஒரு கோடி பேர்ல இருபது லட்சம் பேருக்கு தான் ஓட்டுரிமை இருக்கு. அவங்களுக்கு மிச்சம் எண்பது லட்சம் பேர் வந்து ஓட்டுரிமை இல்லாம தான் இருக்காங்க. ஆதார் கார்டு மட்டும்தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம், இது இன்னும் பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க சார்.
அதுக்காக கேட்கிறேன்.
இது நான் மட்டும் கருத்து சொல்லக்கூடியது இல்லை. அவங்களையும் மதிக்கணும், போற்றப்படணும். ஏன்னா எல்லாமே இந்தியர்கள், நம்ம எல்லாரும் இந்தியர்கள். அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அவங்க இல்லைனாலும் எந்த வேலையும் நடக்காது. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வேலை கொடுக்கணும். அதுக்கு நம்ம எப்பவுமே ஆதரவு.
முக்கியமான கேள்வி விஜய் சார் சம்பந்தப்பட்டதுதான்.
ம்
இருபத்தி ஏழு வருஷம் அவர் கூட இருந்தீங்க, நீங்களும் உங்க அப்பா எஸ்எஸ்சி இருந்தீங்க.
ம் ம்
நிறைய வெற்றி விழா, நிறைய ரசிகர் மன்ற மாநாடு, நிறைய மீட்டிங் நடத்திருக்கீங்க.
ம் ம்
சின்ன அசம்பாவிதம் கூட நடந்தது இல்லை உங்க ரெண்டு பேர் இருக்கும்போது இருபத்தி ஏழு வருஷத்துல.
ம்
கரூர்ல மாத்திரம் ஏன் நடந்தது, எங்க தப்பு நடந்தது, அதை மாத்திரம் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமா, நாங்க நடந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனா இருக்கும்போது பொள்ளாச்சியில வச்சு விழா நடத்தினேன். இப்ப வேலாயத்துக்கு மதுரையில வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் நான் கண்ணும் கருத்துமா இருந்து பண்ணுவேன். போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன், அவங்க கரெக்டாக லெட்டர் டிராஃப்ட் பண்ணுவேன், உடனே பெர்மிஷனுக்கு போவேன், பெர்மிஷன் அது இது மிக தெளிவாக பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக கொண்டு போறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானா தோணி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், எதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யாரா தானோ நீ பண்ணுனா விஜயை ஒரு பெரிய மாஸ் லீடரா கொண்டு வர முடியாது. ஒரு மாஸ் லீடரா வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமா ரெண்டாம் கட்ட இதுல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும். அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கிளாகி போகணும். அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். அங்க வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க தேவைகள் என்ன, அவங்களுக்கு மாற்று மாற்று பாதைகள் இருக்கா, ஏதாவது சிக்கல் வந்தா எப்படி தீர்க்கணும், ஆஹ் அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள், வழிம வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார். அதுதானே அரசியல். இல்லைன்னா நம்ம ஏன் அரசியலுக்கு வரணும்?
கரூர்ல அவனா எப்படி
அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்ல சார், அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்றேன் சார். இதெல்லாம் செய்
சார், சென்னைக்கு அழைத்து அத்தனை பேருக்கும் ஆறுதல் கொடுத்திருக்காரு, நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க.
ம்
உங்களோட கருத்து என்ன சார் அதுல?
விஜய்
சென்னைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆறுதல்
ஆமா,
இறந்து போன குடும்பங்கள்லாம் இவர் போய் பார்க்காம அவங்கள இங்க கூட்டு வந்து
கொடுத்தாரு.
கடைசியில் முழுக்க விஜய் பிரஸ் மீட்னு ஆயிடுச்சு.
இல்ல உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க, நாங்க எதுவுமே வந்து கேள்வியே கேட்கல.
இந்த கலப்பை இயக்கத்தின் பத்தாவது ஆண்டு விழா, அதை பத்தி
இதுக்கே கலப்பையுடைய பத்தாண்டு விழானே ஒரு ஆட்டோ கொடுத்து
இல்ல அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே, அவர் கூடவே
சார், நீங்க இல்லாம we- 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 Vijay இல்லல்ல, அப்ப நான் விஜய் பத்தி
ஆ
பயணிச்சிருக்கீங்களே,
தானே கேட்போம். நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல,
நீங்க இல்லாம விஜய் இல்ல.
ஆமா,
அப்ப நான் விஜய் பத்தி தானே கேட்போம்.
அதான் எப்பா இப்ப கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறுதான கரெக்டாக நல்ல விஷயம் தான். அவங்க அவருக்கு அவங்களுக்கு சார் அவங்களுக்கு அவர் அங்க போனா சிக்கலாகன்னு நினைச்சு அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கிறார்.
தவறு இல்லைன்றீங்களா சார்?
அங்க போனா அங்க என்ன திரும்ப அசம்பாவிதம் நடக்கும், ஏதாவது சிக்கல் வரும், பிரச்சனை வரும், ஏதோ அவருக்கு பர்சனலா அது தோணிச்சு அவர் கூப்பிட்டுருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. வருங்காலத்துல வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களா போகணும். இனி நாங்க சொல்றது அவர் மக்களோட மக்களா போகணும். ஏதாவது சிக்கல்னா தனியா போய் போய் பழக்கப்பட்டுனாலும் பழக்கமாயிடும். அதுக்கு தகுந்த ப- நடவடிக்கைகள் பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தனியா கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வருங்காலத்துல மக்களோட மக்களா போனாதான் ஒரு மக்கள் தலைவர் ஆக முடியும்.
யாரோ ஒரு முட்டுக்கட்டையா ஒருத்தர் இருக்காரு அந்த கட்சியில, யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டையா இருக்காரு, அவரை நீக்கிட்டா சரியாயிடும்.
யாரு நம்ம நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க, நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டது.
மோகனே யாரோ முட்டுக்கட்டை போடுறாங்களே அவரை பத்தி சொல்லிட்டு.
சார், நீங்க இப்ப ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் நல்ல ஆதரவா இருக்கீங்க, இந்த கூட்டத்துக்குலாம் போறீங்க.
ஆமா
இப்ப சட்டசபை தேர்தலில் மீடியா சார் கன்னியாகுமரி தேர்தலில் உங்களுக்கு சீட் கொடுத்தோம், நீங்க கூட்டணிக்கு வாங்கினா போயிருக்கீங்களா?
சார், ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டுக்கு மற்றவங்கள மாதிரி இப்போ வரமாட்டேன் போக மாட்டேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படியே இல்லை. ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி, எதிர்கட்சி தந்தாலும் சரி, அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமா விஜய் தந்தாலும் சரி, யாராவது ஒரு கட்சியில இருந்து எனக்கு, ஏன்னா நான் தனியே சிங்கிள் மேனா இன்னைக்கு சுயேட்சை நின்று போராட முடியாது. எது மூலமாக நான் கண்டிப்பா வந்தா நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ அதுவே கிடையாது, சின்னமோ கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா? அதுதான் பிரச்சனை. இப்ப எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, இருந்தாலும் அந்த ஃபைட் கொடுக்க முடியாது. அவங்க ஒரு பிராண்டிங்ல இருக்காங்களே. இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங், ரெட்டை இலை ஒரு பிராண்டிங், ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங். இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோல் ஒரு சின்னத்தை தருவான், கத்திரிக்கோலாம்பான், இல்ல ஏதாவது டிராக்டர் ஒரு சின்னத்தை தந்துருவான். நான் எப்படி வின் பண்ண முடியும்? எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாதான் நான் அந்த மக்களுக்கு, எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும். அதுல தெளிவா இருக்கிறேன்.
ஒரு பர்சனலான கேள்வி, உங்க பையன் டாக்டர் தானே?
ஆமா,
உங்க பையன் டாக்டர் இருந்துட்டு இந்த அளவுக்கு ஏன் இப்படி ஓடி ஓடி பண்ணிட்டு இருக்கீங்க? எழுத்துன்னு உங்களெல்லாம் கூப்பிட்டு சத்தம் போடலையா நீங்க?
நான் இப்ப கடைசியில வந்து கேட்குறீங்க. அதாவது எனக்கு உடல் ரீதியா மன ரீதியா அந்த இது ஒரு சின்ன ஆபரேஷன் நடந்தது. இங்க வர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் சொல்லதெல்லாம் கேட்காம தான் நான் வந்துட்டேன். எனக்கு உழைப்புனா உயிர் சார், கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். நல்ல ஆபரேஷன்ல இருந்து மீண்டு வந்துட்டேன். எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க. கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் உண்மையிலே மனசார இவ்வளவு ஊர்களை நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளவுக்கு நான் நன்றி தான் சொல்லணும். என்னை மீண்டும் ஒரு ஒரு என்ன நான் வந்து என்னை இழந்த பிறகு மீண்டும் நான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களோடு சேர்த்து உங்க பத்திரிகையாளர்ல ஒருத்தர் வின் பண்ணியிருக்காருன்னு வரணுங்க. அதுக்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், சிம்பிள்.
சிம்பிள்.
அவங்கள யாராவது ஒரு ஆள்கிட்ட நன்றி சொல்லி பேச
அவ யாராவது ஒருத்தர் இந்த ஆட்டோங்க யாரும் பேசுவீங்க?
ஆட்டோ கொடுத்துட்டாங்க.
மீனாட்சியா யாராவது
யாருன்னா பேசுங்க, வாங்க.
யாராவது
பேசுங்க.
வணக்கங்க, என் பேர் மீனாட்சி. எனக்கு வந்து சாரை வந்து நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வந்து டிரைவிங்கில் இருக்கேன், சரிங்களா? ஆட்டோ டிரைவ் பண்ணுறேன். சாரை வந்து எனக்கு கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடியிலேருந்து தெரியும். கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ தொழிலாளிகள் வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். இவர் எங்களுக்கு என்ட்ரி ஆக சொல்ல நாங்கள் வந்து இரநூத்தம்பது ஐநூறு பெண்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் இருக்கோம், ஆட்டோ ஓட்டுற பெண்கள் மட்டும்.
எந்த ஏரியாமா?
நாங்கள் all over city, head office Vadapalani. So கலப்பை இவங்க இவங்களோட சேர்ந்து இணைஞ்சு இவங்க எங்களுக்கு வந்து நான் நிறைய இது இதில் வந்து சேர்ந்துருங்க, எங்களுக்கு மெம்பர் வேணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் பெண்கள் உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும், எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு அப்பத்துலேருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை கூப்பிட்டு வச்சு பட்டாசு கொடுக்கறது. கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும். அது விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை, ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேருது. அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு நாலு பேர் நல்லது செய்யணும். இந்த கேபிஒய் பாலா கூட எங்களுக்கு நிறைய செய்வார். காந்தி கண்ணாடி படத்துல ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு சினிமா எப்பயுமே உறுதுணையா இருக்கு. மக்களுக்கு போய் சேர்றது. ஒரு நாலு நல்லதை கூப்பிட்டு மேடை போட்டு சொல்றத விட ஒரு சினிமால ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது மக்களை மனதை மாற்றுறதுக்கு உதவியா இருக்கு.
சரி, அவங்க இலவசமா ஆட்டோ கொடுத்தாங்க, நீங்க இலவசமா யாரை ஏற்றி போவீங்க?
என்ன சார், நீங்களே வாங்க சார், உங்களை இலவசமா.
வரீங்களா?
எல்லாம்
ஆனா எத்தனை பேர் வரீங்க சொல்லுங்க, நாங்க கூட்டு போயிடுறோம்.
ஓகே.
லாஸ்ட் ஒரு கேளுங்க, நீங்க மாற்றம் வரணும் தான் இவ்வளவு தூரம் போராடுங்க சார். சார், உங்களுடைய பார்வையில, அதாவது மக்களாகிய உங்களுடைய பார்வையில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு மாற்றம் வருமா?
எதை பத்தின மாற்றம்?
இல்ல, கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா வருமானிக்க
கண்டிப்பா வரும்.
விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அதாவது சார், விஜய் விஜய் சார் வந்து அரசியல் வச்சிருக்காரு, அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் நல்லது பண்ணாருன்னா அவர் கூட இவர் இருப்பார். அவர் மக்களுக்கு வந்து அவர் பண்றதுல மாற்றங்கள் இருந்தா அங்கிருந்து இவர் விலகி இருப்பார்.
Super super. அருமை அருமை.
இப்ப அவருக்கு எம்எல்சி சீட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நாகர்கோவிலோ கன்னியாகுமரி, நீங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆட்டோ
அங்க போய் நின்னு
ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் போட மாட்டாங்க. எங்க குடும்பத்துல ஒரு ஆள், இப்ப எங்க குடும்பத்துல அஞ்சு பேர் இரு இருங்க, அஞ்சு பேர் இருங்க, அஞ்சு பேர் இருக்கோம்.
நீங்க அங்க போய்
அஞ்சு பேர் இருக்கோம் எங்க குடும்பத்துல. அஞ்சு பேருமே இப்ப எங்களுக்கு அங்க போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு பேரும் சப்போர்ட் இருக்கும் எங்களுக்கு.
அங்க போய் பிரச்சாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
போகும் சார், கண்டிப்பா போகும், தாராளமா போகும்.
விஜய் சாருக்கு போடுவீங்களா, அவங்களுக்கு போடுவீங்களா? ஆமா, விஜய் சாருக்கு போடுவீங்களா, இவங்களுக்கு போடுவீங்களா? ரெண்டு தொகுதி ஒரே தொகுதி.
உங்களுக்கு பூத் உள்ள பாக்குறதுக்கு அனுமதி இருக்கா, அனுமதி இல்லையா?
இல்லக்கா.
நான் எதுல போடுறேன்னு?
அப்ப இவங்களுக்கு தான் போடுவீங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லைன்னா அப்ப நாங்க சொல்ல அனுமதி இல்லை தானே?
ஆமா,
நீங்க பாக்குறதுக்கு அனுமதி இல்லை தானே?
தெளிவா பேசுறீங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம், நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.